அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான முக்கிய வினாவிடைகள் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்ருந்தோம். அதன் அடிப்படையில் நம்ம ஏற்கனவே டிஆர்பியால் முதன் முதலாக நடத்தப்பட்ட பிஓ எக்ஸாம் அதில் தான் தமிழ் மொழி தகுதி தேர்வு கொண்டு வந்தாங்க. அதில் எப்படி கொஷின் கேட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கொஷின் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தாலும் இந்த சரியான டைமில் இதை நம்ம உங்களுக்கு சொல்லும்போது நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும்னு நினைக்கிறேன். அதாவது மொத்தம் வந்து நூற்றி எண்பது வினாக்கள் இந்த பிஓ எக்ஸாமில் பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து முப்பது கொஷின்னு, மற்ற நம் மற்ற இதில் பார்த்தோன்னா நூற்றி ஐம்பது. நமக்கும் சேம் அதே தான். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து முப்பது வினாக்கள், நம்மளுடைய மெயின் மேஜர்லேருந்து நூற்றி ஐம்பது, டோட்டலாக நூ ஒன் எயிட்டி கொஷின் வந்து நமக்கு. இதில் பார்த்தோன்னா பகுதி ஆவில் முப்பது வினாக்கள் இருக்கும். அதில் வினா எண் ஒன்று முதல் இருபது வரை இரண்டு மதிப்பெண் வினாக்களும், அதை ஒரு கேள்விக்கு நம்ம சரியாக ஆன்சர் பண்ணோம்னா இரண்டு மதிப்பெண்கள். இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை ஒரு மதிப்பெண் வினாக்களும் கொண்டுள்ளது. அதுதான் இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது, பத்து இன்ட்டு ஒன்று பத்து, மொத்தம் ஐம்பது மார்க்கு. சரிங்களா? மொதல் இருபது கேள்வி வந்து டூ மார்க் கேள்வி. பகுதி ஆவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மெயின் ரிட்டன் எக்ஸாமு. இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து யாருக்கு விலக்குன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து விலக்கு. இந்த அனுமதிக்கப்பட்ட கால அளவு பார்த்தோம்னா பொது தேர்வர்களுக்கு வந்து ஜென்ரலாக இரநூற்றி பத்து நிமிடம், அதாவது மூணரை மணி நேரம் வந்து தேர்வு. மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கு பார்த்தோம்னா இருநூற்று நாற்பது, கூடுதலாக அரை மணி நேரம் உண்டு, இரநூற்று நாற்பது நிமிடங்கள், அதாவது நான்கு மணி நேரம். சரி, இப்போ இந்த டூ மார்க்கில் என்னென்ன கேட்டிருந்தாங்க? பிஓ எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம கொஷின் பேப்பரை ஒப்பிடும்போது மிக எளிமையாலாம் வந்துன்னு சொல்லிட முடியாது. கொஞ்சம் யோசித்து பார்த்து ஆன்சர் பண்ணக்கூடிய வகையில் தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு அடிப்படை புரிதல் இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம வந்து அந்த எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்கிடலாம். ஆல்மோஸ்ட் எல்லாருமே வாங்கியிருந்தாங்க. ஒரு பதினோரு சதவீதத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் வந்து தேர்ச்சி பெற முடியல பிஓ எக்ஸாமில். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்ம தமிழ் ஒரு பாடமாக எடுத்து அதில் வந்து நல்ல மார்க் எடுத்து நம்ம தேர்ச்சி பெற்று வந்திருக்கோம். மிக எளிமையாக தான் இந்த முறை வந்து வினாக்கள் வரும். அதனால் நீங்கள் புக்கை வந்து ஒரு கிளான்ஸ் வந்து அடிப்படை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு கிளான்ஸ் வாசிச்சிருங்க, அது போதும். எல்லா புக்கும் வாசிக்கலைன்னாலும் கூட அட்லீஸ்ட்டு ந டென்த்து புக்கை வந்து கொஞ்சம் நல்லா படிங்க. நைன்த்து சும்மா ஒரு கிளான்ஸை வந்து பார்த்துக்குங்க. ஏற்கனவே நீங்கள் படித்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ பாருங்களேன், டூ மார்க்கில் என்னென்ன கேள்வி, அந்த இருபது கேள்வி சொன்னாங்கல்ல, ஒன்றாவது கேள்வியிலேருந்து இருபதாவது கேள்வி வரைக்கும் ரெண்டு மதிப்பெண்கள் சொன்னாங்க. இது நம்ம இந்த கேள்வியெலாம் நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட நான் பகிர்ந்திருக்கேன். சும்மா ஒரு இப்போதைக்கு ஒரு சிறிய நினைவூட்டல் மட்டும்தான், சரிங்களா? இப்போ ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்ட நூல் எது? இது வந்து என்னது? முல்லைப்பாட்டு நப்பூதனார். இதுவும் நம்ம புக்லேயே இருக்கிறது தான்.
முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை கண்டறிக. இந்த அட்டவணை மாதிரி ஒன்று இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்திணைகளுக்குரிய கடவுள், அந்த பூக்கள் என்னென்னது, அந்த பறை என்னென்னது, அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ, ஊர் பெயர் என்னது, அவங்களுடைய தொழில் என்ன அப்படிங்கிற எல்லா விவரங்களும் நம்ம நல்லா கிளியராக அந்த அட்டவணையை பார்த்துட்டோம்னா குறைந்தது ஒரு வினாவிலிருந்து இரண்டு வினாக்கள் நிச்சயமாக அந்த ஐந்திணைகளிலிருந்து கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதோடு அதோடைய முதற் பொருள், வைகறை, யாமம், ஏற்பாடு, அந்த அந்த ஏற்பாடு, நண்பர்கள், அந்த லைனாக பார்த்துக்கணும். கா கார் முன்பணி, குளிர் பின்பணியில் நம்ம அந்த வேனில் பின்பணி, அந்த அட்டவணை இருக்குங்கள்ல, அது எல்லாமே நம்ம கிளியராக இந்த ஐந்திணைகளுக்குரிய முதற் பொருள், கருப்பொருள்லாம் நல்லா பார்த்துட்டோன்னா நிச்சயமாக குறைந்தது ஒரு வினா, இரண்டு மூன்று வினா கூட கேட்பாங்க. இப்போ இந்த முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து கொடுத்துருப்பாங்க முல்லை, பிடவம், தோஞ்சி பூன்னு. அப்போ செகண்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு சரியான விடை. இதை பாருங்க, அடுத்து நம்ம சொன்னோம் இன்னொரு வினாவும் அதுலேருந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். கொன்றை, காயா, குருந்தம் ஆகிய மரங்கள், மரங்களும் அதில் கொடுத்துருப்பாங்க. எந்த திணையின் கருப்பொருள்கள்னு கேட்டிருக்காங்க. இது என்னது? இதுவுமே முல்லை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உனை பாடாதிருந்து விட்டேன் இவ்வடியில் இடம்பெறும் உனை என்ற சொல்லின் மிகச் சரியான இலக்கண குறிப்பு யாது? உனை அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக இந்த நாலு ஆப்ஷனில் பார்த்தாலே தெரியும். நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் அந்த வார்த்தையை. உனை அப்படின்னு இடை, இடைக்குறை விகாரம். வேர்ச்சொல்லின் சரியான வினையெச்சம், பெயரெச்சம். இந்த நல்லா ஆர்டரை பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வினையெச்சம் இருக்கணும், ரெண்டாவது பெயரெச்சம். வினையெச்சம்னால என்னது? நம்ம அந்த வார்த்தையில் கடைசியில் ஈ ஊன்னு முடியணும். பெயரெச்சம் என்னது? கடைசியில் ஆ முடியும். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வினையெச்சம்னு கொடுத்ததால நம்ம சொன்னது போல் ஈ ஊன்னு எங்கே வருது பாருங்கள். இதை பாருங்கள், மூணாவது ஆப்ஷனில் பார்த்தோம்னா ஓடி ஈ வருது பாருங்கள். ஓடி ஈயும் ஊவும் தான் வரணும் வினையெச்சத்துக்கு. அடுத்தது பெயரெச்சன்னு கேட்டது ஓடிய ஆ வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். சிம்பிளாக வந்து இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்பாங்க. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு ஆகும். முல்லைப்பாட்டு வெண்பாவால் இயற்றப்பட்டது. இது நம்ம ஏற்கனவே ஒரு கேள்வி கூட வந்துருது நமக்கு. இதுலேயே முல்லைப்பாட்டு என்ன போதும் ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்ட நூல்னு, இது தவறு. அப்போ அதாவது முதல் வினா வந்து ரைட்டு, அதாவது கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனு. மூன்றாம் வேற்றுமை தொகை எது? இப்போ நம்ம மூன்றாம் வேற்றுமை தொகைன்னா நம்மளுக்கு தெரியும், முதல் வேற்றுமை உறுப்புக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் தான் இதில் எட்டாம் வேற்று வெளி வேற்றுமை. ஸோ இரண்டாவது வந்து ஐ, மூன்றாவது வந்து ஆள், ஆள்னு வரணும். நம்ம சொல்லி பார்க்கும்போது தெரியும், கை தொழுதுன்னு கையால் தொழுது அப்படின்னு வரும். ஆள் ஆள்னு வரத்தால இதுதான் மூன்றாம் வேற்றுமை தொகை. சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள். இது ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். பேசுதல், விளம்புதல், இதுவும் கரெக்டு தான். செப்புதல், உரைத்தல், இதுவும் சரிதான். கூறல், இயம்பல், இதுவும் சரிதான். மேவுதல், துய்த்தல், அதுதான் தப்பு. அப்போ எது எது வரணும் விடையில? ஆ ஆ இ. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வலை ஈ, இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அளபடை வந்து இரண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. அந்த உயிரளபடையில் வந்து தான் நம்மளுக்கு வந்து மூன்று வகைகள் இருக்குது. அதில் இன்னிசை, சொல்லிசை, இசை நிறை அளபடைன்னு இருக்கும். நம்ம ஈ அப்படின்னு வந்தாலே ஜென்ரலாக ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியில் ஈன்னு வந்தாலே சொல்லிசைன்னு ஞாபகம் வச்சுட்டு அந்த ஒன்று கண்டுபிடிச்சாலே போதும், வேறு எதுவுமே. இப்போ இந்த பொறுத்துகையில் பாருங்களேன், வலை ஈன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஈன்னு வந்தாலும் நம்ம என்ன சொன்னோம், சொல்லிசை அப்படின்னு சொன்னோம். அப்போ ஏவுக்கு வந்து மூணு அப்படிங்கிறது ஒரே ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். அதை வச்சு நம்ம மற்றதுக்குமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ உருதுயர், அது முக்காலத்தையும் உணர்த்தத்தால் வந்து வினைத்தொகைன்னு நம்ம சொல்லுவோம். பெருமுது அப்படின்னா நம்ம பிரித்து பார்க்கும்போது மை விகுதி வரத்தால் பண்பு தொகை சொல்லுவோம். அடுத்த நோக்கி அப்படின்னா ஈ, நோக்கி ஈ வரத்தால் வினையச்சம். அவ்வளோதான் முடிஞ்சு பாருங்கள். நம்ம ஈஸியாக கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே போதும். அதுக்காக ரொம்ப நேரம் அதுக்கு டைம் எடுத்துக்கூடாது, சரிங்களா? முப்பது நிமிஷத்தில் முப்பது கேள்வி அடிக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட்டு கீப்பப் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி பாருங்களேன். இதெல்லாம் ஒரு டூ மார்க்கில் வந்திருக்கு. நடக்கிறான், படித்தான். நடக்கிறான்னா என்னது? இப்போ நிகழ்காலத்தை சொல்கிறது. படித்தான்னா என்னது? ஏ இறந்த காலத்தை சொல்கிறது. அப்போ நிகழ்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, அவ்வளவுதான். இப்போ இந்த செம்மல் என்ற சொல் பூவின் எண்ணிலையினை உணர்த்தும் சொல் என்பதை கண்டறிக. இது நம்ம புக்கிலேயே கொடுத்துருக்காங்க, டென்த்து புக்கிலே இருக்குது நல்லா கிளியராக. இப்போ வி வியும் செம்மலுக்கு பற்றி நம்மளுக்கு கொடுத்துருந்தா மற்றதுக்கும் தெரியும். இந்த மலர்களுடைய அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், மலருடைய இந்த வகைகள்லாம். இப்போ நம்மளுக்கு வந்து புக்கில் இருக்கிறது ரெண்டு கொடுத்துருந்தாங்க, மீதியில் நம்மளே தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் நமக்கு. செம்மல் அப்படிங்கிறது என்னென்னா பூவின் வாடின நிலையை வந்து குறிக்கிறது தான் செம்மல். மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை, மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை தான் வீன்னு சொல்லுவோம். அப்போ இது ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். வி அப்படின்னா மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை, செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. இந்த திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடை உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட என்ற பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள பாவை. இது இந்த பாரதியின் பாடல்னு வந்தாலே நம்மளுக்கு நல்லா தெரியும். இது எங்க நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், சிந்துப்பா. அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து கண்டிப்பாக எல்லாராலுமே இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்காக அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம அடிப்படை புரிதல் இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்குங்க. மேஜர்லேயும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. இது ஒரு கடைசி வாய்ப்பாக, உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.